வணக்கம்ங்க. இன்றைக்கி ஏப்ரல் பதினாறு. இன்றைக்கி நம்ம மாடித்தோட்டத்தில் அழகான பூக்களோட கொஞ்சம் மாற்றங்களும் செஞ்சுருக்கேன். முதல்ல அழகான பூக்கள் பாருங்கள். இன்றைக்கி வந்து ஜோடி டேன்னு சொல்லலாம் போல இருக்குங்க. ஏன்னா நிறைய ரகமான பூக்கள் வந்து ரெட்டை ரெட்டையாக அழகழகாக பூத்திருந்தது, ஜோடி ஜோடியாக. நீங்களே பாருங்கள், பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். குண்டு மல்லி இவங்கெல்லாம் அழகாக இருக்காங்க. அடுத்தது ஃபேண்டா கலர் செம்பருத்தி ஒருத்தங்க, அவங்களும் ரெண்டு பேரும் அப்படியே ஜோடியாக இருக்காங்க. நீங்களே பார்த்துட்டே இருக்கீங்க. இப்போ ஃபஸ்ட்டு இருவாச்சி பார்த்தீங்களா, அடுத்தது குண்டு மல்லி பார்த்தீங்களா. இப்போ அடுத்தது நீங்கள் இந்த பாருங்கள், இந்த குண்டு மல்லியும் ரெட்டையர்களாக இருக்காங்களா. அதுக்கப்புறம் இங்கே வந்து பாருங்கள், இது வந்து பிங்க் செம்பருத்திலாம் பூத்துருக்கு. இந்த ஃபேண்டா செம்பருத்தி இப்போ பாருங்கள், அழகாக இரட்டையர்களாக சூப்பராக பூத்துருக்காங்கங்க. அதுக்கப்புறம் என்ன மாற்றம் செஞ்சுருக்கேன் அப்படின்னா, அந்தி மல்லி எல்லாத்தையும் தனித்தனியாக இருந்தது எல்லாத்தையும் அழகாக ஒரே ரவுண்ட் ஷேப்பில் கொண்டு வந்து வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி வானம் பார்த்த மிளகாய், அதுவும் தானாக விதைகள் இருந்து காய்ச்சிருந்துருக்குங்க. எனக்கு அதுவும் சந்தோஷம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அறுவடை அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.